நடந்து முடிஞ்ச Group 2 2A எக்ஸாம்ல மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர் என்ற அடிகள் இடம்பெறும் நீதி நூலை கண்டறிக. இந்த பாடல் வரிகள் கொடுத்து இது எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்கன்னு நமக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரிகள் எங்க இருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தரலாமா? இந்த பாடல் வரிகள் 6th old புக்ல இருந்து எடுத்திருக்காங்க. எந்த நூல்னு பாத்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. இந்த பாடலுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தரலாம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஒதின் புகழ்சால் உணர்வு. இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். நான்மணிக்கடிகையுடைய சிறப்பு என்னன்னா 4 வரிகள்ல மணியான அறக்கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அதோடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா மனைக்கு அப்படின்னா வீடுன்னு அர்த்தம், மடவார் அப்படின்னா பெண்ணுன்னு அர்த்தம். ஒரு வீட்டுக்கு அழகு யாருன்னா பெண் தான் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த லைன்ல மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, புதல்வர்னா குழந்தைகள். அப்ப அந்த பெண்ணுக்கு அழகு யாருன்னா பண்பில் சிறந்த குழந்தைகள். மனக்கினிய அப்படின்னா மனதிற்கு இனிய, காதல் புதல்வர்க்கு கல்வியே, அந்த மனதுக்கு இனிய புதல்வர்களுக்கு எது அழகுனா கல்விதான் அழகு. அடுத்து கல்விக்கும் ஒதின் புகழ்சால் உணர்வு, கல்விக்கு அந்த கல்விக்கு எது அழகுனா புகழை தரக்கூடிய நல்ல எண்ணங்கள் தான் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். இதுல தகைசால் புதல்வர், இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல tnpsc எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து இந்த பாடலுடைய சொல் பொருள் பார்த்தரலாம். மடவார் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம், தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஒதின் அப்படின்னா எதுவென்று சொல்லும் போது, அடுத்து புகழ்சால் புகழை தரும், உணர்வு அப்படின்னா நல்லெண்ணம். அடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்த்தரலாம். இந்த பாடலுடைய ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர், நாகனார் அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். நான்மணி கடிகைங்கிறது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒண்ணு. கடிகைனா அணிகலன்னு பொருள்படும். 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். ஒவ்வொரு பாடலுமே 4 அறக்கருத்துக்களை கூறுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம MAYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.